எமர்ஜென்சியை வந்து எதிர்த்தார் கலைஞர் கருணாநிதி. ஆனால் பிறகு அவரே எண்பதுல காங்கிரஸோட உறவு கொண்டாரு, பாஜகவை எதிர்த்தாரு, பண்டாரம் பரதேசின்னு சொன்னாரு. மறுபடியும் பாஜகவுடைய கூட்டு வச்சுக்கிட்டு மத்தியில மந்திரி சபை என்ஜாய் பண்ணாங்க. மைத்ரேயன் அதிமுகல இருந்தவர் தானே. சரி, ஜெயலலிதா காலத்திலேருந்து அதிமுகல இருந்தார். அவர் அதற்கு முன்பு பாஜக இருந்தார். அவர் இப்ப திமுகவில் போயிட்டாரு. அப்ப அவர் புனிதம் அடைஞ்சிட்டாரா? தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்ஷவை கைகுலுக்கிட்டு கிஃப்ட் வாங்கினவங்க யாரு? நான் பேரை சொன்னா கோ கோவம் வரும். பாஜக தமிழக தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனை வச்சதாக சொல்றாங்க. நமக்கு அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரியாது. கரெக்டா அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் பொறுப்பு எடுக்கும் போது தான் அவர் கூட்டணி சேர்றார். அப்ப ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா? அதுல அவர் உறுதி காட்டினார், எடப்பாடி உறுதி காட்டினார் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதிமுகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்று துடித்து டெல்லியிலேருந்து வந்த அமித்ஷா நாள் பூரா காத்திருந்தார் எடப்பாடி கிட்ட இருந்து எப்ப கிரீன் சிக்னல் வரும். ஆனால் எம்ஜிஆருக்குன்னு ஒரு ஸ்டைலு, ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஸ்டைல், எடப்பாடிக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அவ்வளவுதான். சாணக்கியரான அமித்ஷா காத்திருக்க வைத்தார், சாதாரண மனிதன் தனபாலை நிற்க வைத்தார், அவ்வளவுதான்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயராமன்.
பரபரப்பான அரசியல் சூழலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிகழ்வுகள் வந்து நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து நடக்க தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் ஆர்எஸ்எஸ் பிடியில் அதிமுக சிக்கிவிட்டதாக திருமாவளவனுடைய பேச்சு எதை உணர்த்துகிறது?
நெரேட்டிவ்னு தான் சொல்லுவேன். அப்படி சொல்வது ஒரு அரசியல் என்று தான் சொல்லுவேன். எனக்கு தெரிந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய அந்த கட்சி ஆரம்பத்தில் அது கா இந்த கா காங்கிரஸோட கை ஆதரவு பெற்றது, அவங்க ஆ ஆசீர்வாதத்திலே எங்குது சொன்னாங்க. அது இல்லைன்னு நிரூபிச்சுட்டார் அவர் தன்னுடைய சொந்த முயற்சிகளால். ஜெயலலிதா அம்மையாரும் பாஜக ஆதரவு அப்படின்லாம் சொன்னாங்க, அதுவும் இல்லைன்னு அந்த அம்மா நிரூபிச்சிட்டாங்க. மோடியா லேடி லேடியான்னு சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு தன்னிச்சையாக செயல்பட்டாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகும் இப்படி சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய அடிப்படை சித்தாந்தத்திலிருந்து எந்த சமயத்திலும் மாறியதில்லை. கூட்டணி என்பது நட்பு, அரசியல் சார்பாதது, தேர்தலுக்கானது. ஒரு ரெண்டு மூணு உதாரணங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். கோவில் நிலங்களில், கோவிலுக்கு சொந்தமான நிலத்துல ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும், வீடு கட்ட வசதி அளிக்கப்படும் அப்படிங்கிற திட்டத்தெல்லாம் கோவில் சொத்து சொத்துக்களை திரி பிரித்து தரேன், அதாவது ஏழைகளுக்கு தர்றோம் அப்படிங்கிற நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். எப்போ பேசியிருக்காரு தெரியுமா? பி அமித்ஷா இங்கே சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் மலர்ந்த பிறகு பேசியிருக்காரு. இதில் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த எந்த கடுமையான முரண்பட்ட நிலைப்பாடு.
இன்னொரு விஷயத்தையும் பேசி வந்து அது ஒரு சர்ச்சையாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் நிதியில வந்து பள்ளிக்கூடம் கட்டக்கூடாது அப்படின்னு அந்த விஷயத்தையும் பேசியிருக்காரு.
அது வந்து அது வேற விஷயம், அது வந்து அரசியல் சார்ந்தது.
இல்ல
ஏன்னா திமுக என்ன சொல்றதோ திமுக எதிரான
இல்ல கல்விக்கூடங்களை வந்து எதுலையுமே வந்து நம்ம நிர்வகிக்கலாம். எந்த துறையிலையும் வந்து இருக்க நிதி எடுத்து அதை நிர்வகிக்கலாம்.
இல்லை, அதெல்லாம் ஜென்ரல் வியூ சார். பொதுவா இது இந்த விஷயத்த சொன்னது திமு திமுக அரசாங்கம். அந்த திமுக அரசுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தான். ஏன்னா நீ வந்து ஏற்கனவே புகார்களுக்கு ஆளான அறநிலைத்துறை பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கும்போது மேலும் இன்னொரு சிக்கலை உருவாக்காது என்று சொன்னாரே தவிர அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து திறக்கக்கூடாது, அங்கே பிற மதத்தினர் படிக்கக்கூடாது அப்படி அந்த மாதிரி கருத்து எதுவும் சொல்ல அவர் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக தான் இருக்கார்.
அந்த மாதிரி அவர் சொல்லல.
இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். கே பி முனுசாமி இதே பாஜக அதிமுக கூட்டணி இருந்த காலத்துல கே பி முனுசாமி ஒரு தடவை பேசுறார், இது பெரியாரின் மண் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு ஆர்எஸ்எஸ் உடன்பாடா? நிச்சயமா இருக்காது. அதே மாதிரி பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆர்எஸ்எஸ் பாஜக கோட்பாடுகளுக்கு முரண் முற்றிலும் மாறாக இதே அதிமுக பாஜக கூட்டணி இருந்த காலத்தில் ஒரு இஃப்தார் விருதுல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. கூட்டணி வேறு, கொள்கை வேறு. கூட்டணி என்பது அரசியல் சார்பானது. எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி கூட்டு கட்சிகளோடும் கூட்டணி வைத்த காலங்கள்லாம் உண்டு. எமர்ஜென்சியை வந்து எதிர்த்தார் கலைஞர் கருணாநிதி. ஆனால் பிறகு அவரே எண்பதுல காங்கிரஸோட உறவு கொண்டாரு, பாஜகவை எதிர்த்தாரு, பண்டாரம் பரதேசின்னு சொன்னாரு. மறுபடியும் பாஜகவுடைய கூட்டு வச்சுக்கிட்டு மத்தியில மந்திரி சபை என்ஜாய் பண்ணாங்க, அனுபவிச்சது திமுக அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரை தங்களுடைய திராவிட அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய அடிப்படை சித்தாந்தங்களான திராவிட உணர் சித்தாந்தங்கள் இது அவருக்கு வழுவியதாக ஃபேக்ட் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
அன்வர் ராஜா போய் திமுக சேர்ந்தார். அவர் சொன்ன குற்றச்சாட்டு என்ன உங்களுக்கு? அதிமுக தனித்தன்மையை இழந்து விட்டுள்ளது.
நீங்க சொல்றீங்க அன்வர் ராஜா போனது போ அன்வர் ராஜா பாஜக அதிமுக உறவு வைத்திருந்த போது அன்வர் ராஜா இல்லையா? இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தோரு சட்டப்பேரவை தேர்தலில் எல்லா காலத்திலும் இருந்தார். அவருக்கு திடீர்னு ஏதோ மனத்தாங்கல் அந்த பக்கம் போயிட்டார். போனதுனாலேயே இப்படி சொன்னார். சரி, மைத்ரேயன் அதிமுக இருந்தவர் தானே. சரி, ஜெயலலிதா காலத்திலேருந்து அதிமுக இருந்தார். அவர் அதற்கு முன்பு பாஜக இருந்தார். அவர் இப்போ திமுகவில் போயிட்டாரு. அப்போ அவர் புனிதம் அடைஞ்சிட்டாரா? அதாவது இந்த ஹிந்துத்துவா கொள்கையில பற்றி பேசிட்டு ஒரு காலத்தில் பேசியிருந்தவர் தான் அவர், பாஜகவில் இருந்தவர். இப்போ அதிமுக இப்போ அதிமுக விமர்சனம் பண்ணுவார். டெல்லிக்கு ஆட்டு விச்சா ஆட்டு ஆட்டுகிற ஆடுகிற பொம்மையா இருக்குன்னு விமர்சனம் பண்ணுவோம். ஏன்னா அங்கே போனோடனே அரசியல், இதெல்லாம் அரசியல், சித்தாந்தம் அல்ல. சித்தாந்த விஷயத்துல திமுக எப்படி மாநில சுயாட்சி, சுயமரியாதை, இந்தி எதிர்ப்பு அல்லது இருமொழி கொள்கை போன்ற அண்ணா வகுத்த நெறிகள்ல எப்படி திமுக சொல்லி வருதோ அதிலே தான் இவரும் பாஜக, அது அனைத்து இந்திய அண்ணா எந்த மாற்றமும் கிடையாது. அது எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும் சரி, செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலமாக இருந்தாலும் சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயோ எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அரசியலில் நீ நீட்டு வேணும்னு பாஜக சொல்லுது, ஆர்எஸ்எஸ் சொல்லுது, நீட்டு வேணும்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து அதை சொல்லிட்டு இது இவ்வளவு இத்தனை தரவுகள் இருக்கும்போது கூட பாஜக ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்வது போல ஒரு அபத்தம் இல்லை. நான் இப்போ நான் ஒரு கவுண்டருக்காக கேட்குறேன், அரசியலுக்காக கேட்குறேன். தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்ஷவை கைகுலுக்கிட்டு கிஃப்ட் வாங்கினவங்க யாரு? நான் பேரை சொன்னா கோ கோவம் வரும். எந்த திராவிட திராவிட முன்னேற்ற கழகம், எந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவங்கெல்லாம் போய் மஹிந்த ராஜபக்ஷ அந்த தமிழ் இனத்தை அழித்தவருடைய கையை குலுக்கி சந்தோஷப்பட்டார்களா இல்லையா? அப்ப அதை வச்சு நம்ம விமர்சனம் பண்ணலாமா? பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
வெளியுறவு கொள்கை சம்பந்தமா வந்து போற நிகழ்வுகளை கலந்து கொள்வது, அங்கே வந்து பார்ப்பது என்பது ஒரு மரபு. அதை வந்து நீங்க ஒரு அரசியலாக்குவது என்பது தான் வந்து இன்றைய இன்றைய சூழலுக்கு வந்து அது பொருந்தா ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
அதுதான் பொருத்தம். ஏன்னா வெளியுறவு கொள்கை எது? வெளியுறவு கொள்கை இந்தியாவுக்கே ஒரு வெளி வெளியுறவு கொள்கை இருக்கு. அல்லது இந்தியாவை ஆளுகிற அது பாஜகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் நம்ம ஒரே கொள்கை, இது தேசிய கொள்கைன்னு வச்சுக்கோங்க. மாநில கொள்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? தேசிய அளவில் மும்மொழி கொள்கை திட்டம், மாநில அளவில் இருமொழி திட்டம் அப்படின்னு நம்ம உறுதியா இல்லையா? தமிழர்கள் விஷயத்துல நம்ம எப்படி இருந்தோம்? அந்த விஷயத்துல நீங்க புறக்கணிச்சிருக்க வேண்டாமா? நான் போகல, இன்னொருத்தர் போகலாம், இன்னொருத்தர் அனுப்பு, யாராவது ஊர் பேர் தெரியாத ஒரு அது கட்சிக்காரர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி அனுப்பலாம். இப்போ ராஜபக்சேயை பார்த்து கை குலுக்கிட்டு கிஃப்ட் வாங்குறார். நான் அதை கொச்சையா சொல்ல விரும்பலை.
இப்பொழுது வந்து நடப்பு அரசியலுக்கு வரும். அதை பார்த்தீங்கன்னா,
இல்லை, நான் ஏன் அந்த கருத்து சொன்னேன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்குது என்று ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவது மிக தவறு, கண்டிக்கத்தக்கதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆனால் இதுக்கு முன்பு எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ இது போன்ற ஒரு நிலை இல்லையே. அதுதானே வந்து எல்லாமே சொல்றாங்க. இது போன்ற வந்து கூட்டணி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி ஒரு கட்டு இவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாங்க.
நான் சொல்லட்டுமா அந்த விஷயத்தை சொல்லட்டுங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷன் வந்தது சட்டப்பேரவை தேர்தலில். வாஜ்பாய் கேட்டாருன்னு ரெண்டு மூணு சீட்டு அலையன்ஸில் திமுகவும் பாஜகவும் இருந்த அலையன்ஸில் பாஜக, அதாவது பிரதமர் வாஜ்பாய் கேட்டாருன்னு கலைஞர் கருணாநிதி கூட சீட் கொடுத்தாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தலில்
இல்லை, வாஜ்பாய் என்ன சொன்னார்? ஜெயலலிதா தலைமையில அதிமுகவோட கூட்டணி இருந்தப்ப நான் அந்த நாட்கள்ல நான் பல்வேறு விதமான நெருக்கடிக்கு உள்ளானாங்க.
சரி, அது அது சப்ஜெக்ட் வேற சார்.
அதை சொன்னாரா இல்லையா வாஜ்பாய்? இல்லை இல்லை அது சொல் அது சொன்னார்ல, எந்த அளவுக்கு வந்து அதிமுக பாஜக உறவு வந்து அன்னைக்கு இருந்தது
நான் சொன்னாரு. நான் சொல்ல வர்றது, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க.
அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது ஜெயலலிதா எப்படி நான் எப்படி வச்சிருந்தாங்க பிஜேபியை?
என்னன்னா
பிஜேபியை வந்து ஜெயலலிதா எப்படி வச்சிருந்தாங்க?
நான் அதைத்தான் சொல்றேன். அது அதுவும் ஏற்கத்தக்கதில்லை. நான் அந்த மாதிரி விஷயத்துக்கு போக விரும்பல. நான் என்ன சொல்ல வரேன்னா, கலைஞர் கருணாநிதி கிட்ட பிஜேபி கேட்டதுன்னா உடனே அள்ளி கொடுத்துட்றாரு ரெண்டு சீட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் டிடிவி தினகரனை சேர்த்துக்கோ, சசிகலாவை சேர்த்துக்கோ, அமித்ஷா வந்து கூப்பிட்டுறாரு, இங்க கூப்பிடுறாரு. எடப்பாடி மசியவே இல்லை. பாஜகவினர் அறுபது சீட்டு நாங்க கேட்போம் அப்படின்னாங்க. பதிலே பேசலை, இருபது சீட்டு மட்டும் கொடுத்து வாய் மூடிட்டு போயிட்டு வா அப்படின்ட்டாரு எடப்பாடி. அப்ப இவர் பாஜகவுக்கு டப்பு போட்டு ஃபைட் கொடுக்குறாரு. ஜெயலலிதா அம்மையாருடைய வேற வேகம் வேற சார். எம்ஜிஆருக்குன்னு ஒரு ஸ்டைலு, ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஸ்டைல், எடப்பாடிக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அவ்வளவுதான். எம்ஜிஆர் வந்து அனுசரண, அதாவது அதிகமாக பேச மாட்டாரு, அதிகமாக விமர்சனங்கள் சொல்ல மாட்டார், செயலில் காட்டுவார். இந்திரா காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் இருந்த போதே அரிசி ஒதுக்கீட்டு, போதிய அரிசி அரிசி ஒதுக்கீட்டு இல்லைன்னு உண்ணாவிரதம் இருந்தார்.
இதுக்கு முன்பு
ஜெயலலிதா மேரம் கொஞ்சம் வே வேகமாக பேசும், லேடியா மோடின்னு பேசும். எடப்பாடி இப்படி இல்லை அப்படி இல்லை, வேலையில காமிச்சிடுவார், காமிச்சிட்டார்.
ஆனால் இதற்கு முன்பு பேசப்படாத அந்த பேச்சு வந்து இப்போ எதுக்கு இப்படி ரொம்ப அதிகமாக பேசப்படுது
வேற ஒன்றும் இல்லை சார். அதிமுக பாஜக கூட்டணி எங்கே நம்மளோட ஓட்டை பறிச்சிடுமோ, நம்ம கூட்டணியை கலகலக்க செய்து விடுமோ என்ற அச்சமா இருக்கு.
சார்?
அது தவிர வேற ஒன்று
அவங்க அவ திமுக கூட்டணி வந்து பலமான கூட்டணியா இருக்கு. ஒவ்வொரு கட்சியிலும் போய் அங்கே சேர்றாங்க. இங்க அதிமுக பாஜக தவிர வேற எந்த கட்சியிலும் வரவே தெரியல சார். அப்படி இருக்கிறப்ப எப்படி இவங்களை பார்த்து அவங்க வந்து பயப்படுறாங்க?
சார். நீங்க வந்த பிறகு டென்ஷன் ஆயிருக்காங்க. அவங்க ரியாக்ஷன்லாம் பாருங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் பாருங்க, அவங்க நேரேட்டிவ்ஸ்லாம் பாருங்க. அவங்க இருக்கிறவர், அவங்க பிரிஞ்சிருந்தவர் சும்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, அப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு. நடுவில் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்துச்சு, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அதுவும் நல்ல கவனிங்க, எடப்பாடி பாஜக தமிழக தலைவராக அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனை வச்சதாக சொல்றாங்க. நமக்கு அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரியாது. ஆனால் சொன்ன அது சொன்னாரோ இல்லையோ தெரியல. கரெக்டாக அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் பொறுப்பு எடுக்கும்போது தான் அவர் கூட்டணி சேர்றார். அப்போ ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அதில் அவர் உறுதி காட்டினார். எடப்பாடி உறுதி காட்டினார் தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அன்றைய அரசு அவரது அரசியல் நிலைப்பாடை யாரும் வந்து குறைத்து மதிப்பிடவே இல்லை.
ம்
அகில இந்திய ரீதியாலேயே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான கவனமும் அவர் நோக்கியா இருந்தது அந்த காலகட்டத்தில்.
ஆ
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு வந்து அந்த ஒரு நிலைமையிலிருந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம ரொம்ப ரொம்ப கீழே இறங்கி போயிட்டாரோ என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருவதனால தான் திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளும் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்லை, இப்போதான் முன்னை விட கொஞ்சம் எழுச்சி அதிகமாக காட்டுறாரு எடப்பாடி. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய ஐம்பது பர்சன்ட் சட்டப்பேரவை கவர் பண்றாரு.
சார், அவர் எழுச்சி
ஷார்ட் பீரியட்.
இல்லை.
பயணம், அவர் சுற்றுப்பயணம் அதெல்லாம் வந்து யாருமே குறைத்து மதிப்பிடவே இல்லை.
இன்னொன்னு இன்னொரு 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 சமாச்சாரம் சொல்றேன்.
அவங்க கூடுற கூட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து யாரும் குறைத்து மதிப்பிடவே இல்லை.
அவர் கூட்டங்கள்ல பாஜக தொண்டர்கள் வர்றாங்க கொடி பிடிச்சிக்கிட்டு. அப்ப கட்சி பாஜகவை தன்னோட ஃபோல்டுக்கு கொண்டாந்துட்டார்ல,
பாஜக மட்டும்தான் வராங்க, வேற ஏதாவது கூட்டணி கட்சிகள் ஏதாவது வராங்களா?
ரைட். வர வரும்போது பார்த்துக்கலாம், இந்த எட்டு மாசம் இருக்கு இல்லையா, வரலாம். இல்லைன்னா கூட ரெண்டு கூட்டணி இருந்தே கூட ஜெயிச்ச சம்பவ சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. ரெண்டே ரெண்டு கூட்டணி இந்த பக்கம் வந்து ஜெயிச்ச ஜெயலலிதா அம்மையார் பண்ணியிருக்காங்கல்ல.
அது ரெண்டாயிரத்தி பதினாறுல சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா வந்து தனியாக நின்னாங்க, பெயரளவுக்கு மட்டும் கூட்டணி கட்சி வச்சுட்டாங்க.
ஆ ஆ அதான்
அவங்களுடைய ஆளுமை, எடப்பாடி ஆளுமை எப்படி? அது
கரெக்ட். எட ஜெயலலிதா அவரோட ஆளுமை எடப்பாடி கிடையாது, நான் ஏற்றுக்கிறேன். ஜெயலலிதாவுக்கு கூட உடனே ஆளு ஆளுமை வந்துருச்சா? கொஞ்சம் படிப்படியாக தான் நான் கற்றுக்கொண்டார்கள். இப்போதான் வந்திருக்காரு. இப்போ ஐந்து ஆண்டு நாலு ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார், இக்கட்டான சூழ்நிலை. இப்போ களத்தில் அவர் தான் நிற்கிறார். அதிமுக அப்படின்னு கண்ண மூடின்னு எடப்பாடி பழனிசாமி தான் தெரிகிறாரு. ஆக அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னை பொறுத்தவரையில் எல்லா வகையிலும் அவரோட ரெண்டாவது மூன்றாவது கட்ட தலைவர்கள் எல்லாருமே கூட திராவிட இயக்க சித்தாந்தத்திலிருந்து விழ விழுகவில்லை. ஆகையினால அவங்க உறுதியாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு முரண்பாடு ஏற்பட்டால் நிச்சயமாக உடன்பாட்டை கூட்டணியை முறித்துக் கொள்வார்கள். அதில் அதிமுக ச சளைத்தவர்கள் இல்லை அப்படின்னு நாம பார்க்குறோம்.
பாஜக அதிமுகவை அழிக்க பார்க்கிறது. நாங்கள் அவர்களை வந்து எதிர்நிலையில் வைத்திருக்கோமே தவிர ஒரு பொழுது நாங்கள் வந்து அழிக்க நினைக்கலை என்று திமுக தரப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக அது ஏற்புடையதில்லை. அதிமுகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்று துடித்து டெல்லியிலேருந்து வந்த அமித்ஷா நாள் பூரா காத்திருந்தார் எடப்பாடி கிட்டே இருந்து எப்போ கிரீன் சிக்னல் வரும்ட்டு. அவர் நாட்டினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவின் உள்துறை அமைச்சரான அமித்ஷா இறங்கி வந்து சென்னையில தங்கியிருந்தார். எப்ப எதுக்கு காத்திருந்தார் தெரியுமா? வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. காலையிலே பிஜேபி லீடர் யாரு தேர்ந்தெடுக்க அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. யுனானிமஸா நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ முடிஞ்சு போச்சு, பா டாடா பாய் பாய் கிளம்பு போலையே. ஏன் ஒரு நாள் பூரா காத்திருந்தார். இதுக்கு பிறகாவது எடப்பாடி மனம் இறங்குவாரான்னு காத்திருந்தாருன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். காத்திருந்து அவர் வர்றாருன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அப்போ யார் மேலோங்கி இருக்காங்க? அதிமுக.
அமித்ஷா
ஆனால் விசிகே விஷயத்துல இவங்க மூணு தொகுதி கேட்டாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுல ரெண்டு வந்து தனி தொகுதி, ஒன்று வந்து பொது தொகுதி கேட்டாங்களா இல்லையா? கள்ளக்குறிச்சி கேட்டதாக ஊடகத்தில் செய்தி வந்தது. தந்தாங்களா அதிமுக தி திமுக விசிகேக்கு? கூட்டணி கேட்டது இடங்களை தராமல் இருந்தது திமுக. ஆனால் பயந்துக்கிட்டு அவங்களோட ஒட்டிட்டு இருக்காங்க. காங்கிரஸே பேசியது, காங்கிரஸ் உள்ளாட்சி தேர்தல் எனக்கு வருத்தம் தருகிறது போல என் தலைவர் கே எஸ் அழகிரி சொல்லியிருக்கிறார். சிபிஎம் சிபிஎம்க்கும் பல பல மனத்தாங்கல் உண்டு, விசிகேக்கும் உண்டு. சொந்த தொகுதி சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவேன்னு வைகோ சொல்ல வேண்டிய க சூழல் வந்தது. அந்த அளவுக்கு திமுக அப்படி இருக்கிறது. தங்கள் கூட்டணிகளை க தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் இப்படி பேசுகிறார். கட்டுப்பாடு இல்லாமல் உறுதியோடு இருப்பவர்களை இவர்கள் பேசுவதுதான் வியப்பாக இருக்கு.
அதிமுக தரப்புல லலித் எழுமலையை பொது தொகுதியில் நிப்பாட்டி வெற்றி பெற வைத்தார் ஜெயலலிதா.
ஜெயலலிதா
அது போன்ற ஒரு ஒரு நிலை வந்து மறுபடியும் வர பட்சத்துல எடப்பாடி வந்து செய்வாரா?
செய்வார், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் காலம். ஏன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போதுதான் இல்ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போதுதான் தனபால் என்ற பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் சபாநாயகராக இருந்தார்.
இல்லை, இன்றைய சூழல்ல வந்து செய்ய முடியுமா?
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்பீக்கர் தனபால் உட்கார்ந்து இருப்பாரு, இல்ல இல்ல அவைக்கு வருவாரு, உட்கார்ந்துட்டு இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடி எழுந்து நிற்கணும். செஞ்சுதா செஞ்சாரா இல்லையா? அப்ப யாரு அந்த நீங்க சொன்ன ஜெயலலிதா வரிசையிலே அவர் வர்றாரா இல்லையா? இதே தனபால் ஜெயலலிதா அம்மையார் காலத்துல ஒரு ஸ்பீ ஜெயலலிதா அம்மையார் காலத்துல முதல்ல ஜெயக்குமார் தான், அப்புறம் இவர் கொண்டு வந்தாங்க, தனபால் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல ஸ்பீக்கராக இருந்தது யாரு? தனபால் தானே. அப்போ எம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் நீடித்தார் அல்லவா? அப்போ என்ன அர்த்தம்? பட்டியலினத்தை சேர்ந்தவர் நான் வந்தால் நாங்கள் எழுந்துக்கிட்டோம் முதலமைச்சர் என்கிற நிலையில் எடப்பாடி கடைபிடித்தாரா இல்லையா? அதுவே போருமே அவங்களுக்கு தர்ற மரியாதைக்கு.
அதாவது அகில இந்திய ரீதியில பல்வேறு மாநிலத்துல அரசியல் ஆட்டத்தை ஆடுகின்ற அமித்ஷாவுக்கே வந்து ஆட்டத்தை காட்டி விட்டார் எடப்பாடி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதை தான் சாணக்கியரான அமித்ஷா காத்திருக்க வைத்தார், சாதாரண மனிதன் தனபாலை நிற்க வைத்தார். அவ்வளவுதான்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்தில் தெரிவித்தமைக்கு இதயங்கணிந்து இணை நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.